Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், போக்குவரத்து துறையிலேருந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. TNSTCலேருந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 688 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தோன்னா எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட்டுனா வந்து பார்த்தோன்னா 8 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official notification. So Tamil Nadu state transport corporation லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. TNSTCலேருந்து வந்திருக்கு. தமிழ்நாடு போக்குவரத்து துறையிலேருந்து வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் எந்தெந்த ரீஜனில் வந்து கொடுத்துருக்காங்கன்னா மதுரை ரீஜனுக்கு வந்திருக்கு, கும்பகோணம் ரீஜன், அதுக்கப்புறம் எம்டிசினா சென்னை ரீஜனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு மதுரை ரீஜன்னா வந்து அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன மாவட்டங்கள் வரும்னா மதுரை இருக்கும், திண்டுக்கல் இருக்கும், விருதுநகர் வந்து இருக்கும். அதே நீங்கள் வந்து கும்பகோணம் ரீஜனுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் கும்பகோணம், நாகப்பட்டினம், ஸோ திருச்சி, கரூர், காரைக்குடி, புதுக்கோட்டை இந்த டிஸ்ட்ரிக்ஸ் வந்து வரும். அதுக்கப்புறம் எம்டிசினா உங்களுக்கு வந்து சென்னை வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கிராஜுவேட் அப்பண்டிஸ்க்கும் அதே மாதிரி டிப்ளமோ அப்பண்டிஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பாஸ் அவுட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு 2020, 21, 22, 23 pass out ஆனவங்க இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 1 இயர் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்பண்டிஸ் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அப்பண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. ஸோ அப்பண்டிஸ்னால நீங்கள் வந்து அப்ளை பண்ணாமல் விட்டுறாதீங்க. உங்களுக்கு நிறைய நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். இந்த போக்குவரத்து துறையில் வந்து பார்த்தோன்னா என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மந்த்லி ஸ்டைஃபனுமே வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. கிராஜுவேட் அப்ரண்டிஸாக இருந்தால் 9000 தருவாங்க. அதே டிப்ளமோ டெக்னீஷியனாக இருந்தால் 8000 உங்களுக்கு வந்து வரும். மதுரை ரீஜனுக்கு வந்து வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்தெந்த ஃபீல்டில் கொடுத்துருக்காங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங், அதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் கிராஜுவேட்டுக்கு வந்து 18 இருக்குது, டிப்ளமோக்கு வந்து 48 கொடுத்துருக்காங்க. அது எலக்ட்ரிக்கல்னா 2 வேகன்சி இருக்குது. ஸோ டிப்ளமோக்கு வந்து ஒரு 3 வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள் 71 வேகன்சி வந்து 20, இது 51 கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கும்பகோணம் ரீஜனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா மெக்கானிக்கல் ஆட்டோமொபைலுக்கு மட்டும் பாருங்கள் உங்களுக்கு 62 வேகன்சி, 35 வேகன்சின்னு கொடுத்துருக்காங்க. அதே நீங்கள் வந்து சென்னை ரீஜனுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு 30 வேகன்சி, 190 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்குமே 9000 ஸ்டைஃபன் வந்து வரும். இதுக்கான குவாலிஃபிகேஷனாக வந்து பாருங்கள் நீங்கள் BA, BSc, BCom, BBA, BCA, BBM இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். 300 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 688 வேகன்சியோட உங்களுக்கு வந்து வந்திருக்கு. இந்த வேகன்சி வந்து பார்த்தோன்னா இன்னுமே வந்து உங்களுக்கு அதிகமாக கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் வந்து பாருங்கள் இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இன்ஜினியரிங் டிகிரியில் வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும் ஃபஸ்ட் கிளாஸில் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் டிப்ளமோலாம் நீங்கள் வந்து பாருங்கள் டிப்ளமோவில் வந்து அந்த ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும். நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்னு நான் சொன்ன பதிலாக so arts, science, commerce, humanities இந்த மாதிரி இதில் BA, BSc, BCom, BBA, BBM, BCA இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து செலெக்ஷன் மெத்தடுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம் எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆகிறவங்க வந்து பாருங்கள், ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் மார்க்னே கொடுத்துருக்காங்க பற்றில, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. அதாவது நீங்கள் டிப்ளமோனா டிப்ளமோட மார்க் வந்து பார்ப்பாங்க. ஸோ இன்ஜினியரிங்னா இன்ஜினியரிங்கோட மார்க்கு, ஸோ டிகிரினா டிகிரியோட மார்க் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து பாருங்கள், ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தோன்னா இன்டிமேஷன் வந்து எப்படி பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ரேஷர் இமெயில் ஐடிக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அது எங்கே இருக்குன்னா திருச்சி இருக்குது பார்த்தீங்கன்னா டிஎன்எஸ்டிசி, அங்கே தான் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள், ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த இடத்துல நான் சொல்கிறேன், அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பாருங்கள், nats.education.gov.ன்னு கொடுத்துருக்காங்க பதிலாக இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனதும் ஸோ கிளிக் ஸ்டூடெண்ட் இருக்கும், அதில் நீங்கள் கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், யூனிக்யூ என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அது வந்து ஏடிஎன் ஸ்டார்ட் ஆகும். 12 நம்பர் இருக்கும், 12 டிஜிட் உள்ள நம்பரு. அந்த நம்பர் ஜென்ரேட் ஆகும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், திரும்பவுமே நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி ஸோ அண்டரில் வந்து பாருங்கள், அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சின்னு சொல்லி அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே சர்ச்சில் வந்து பாருங்கள், Tamil Nadu state transport corporation Madurai ரீஜனோ இல்லைனா வந்து நீங்கள் கும்பகோணமா இல்லைனா வந்து மெட்ரோபாலிட்டன் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் சென்னையா இந்த மாதிரி வந்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த ரீஜனுக்கு நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அதை வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அதோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளிக் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் அதோட ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்கிற மாதிரி ஸோ நீங்கள் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நீங்கள் மார்க் வந்து பர்சன்டேஜில் தான் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சிஜிபிஏ மோடில் வந்து நீங்கள் கொடுக்க வேணாம். ஸோ பர்சன்டேஜ்லேயே நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எம்ஹெச்ஆர்டி அதாவது ஓல்டு நேஷனல் வெப் போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா mhrdnats.gov கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் வந்து ஓல்டு நேஷனல் வெப் போர்ட்டல் அது இப்போ வந்து நியூவாக வந்து இந்த வெப்சைட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் nats.education.gov வந்து நீங்கள் போய் ஆல்ரெடி நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தோன்னா அந்த ஸ்டூடெண்ட்டுங்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து புதுசாக வந்து நீங்கள் உங்களோட இமெயில் ஐடி இதெல்லாம் கொடுத்து நீங்கள் வந்து திரும்ப வந்து பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து நீங்கள் வந்து ஆல்ரெடி நீங்கள் இந்த எம்ஹெச்ஆர்டியில் நீங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஃபர்காட் கொடுத்து நீங்கள் புதுசாக மாற்றிக்கோங்க. ஆல்ரெடி இப்போ நீங்கள் மண்ணில் இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன ஸ்டெப்ஸ் இருக்குது பற்றில, இந்த ஸ்டெப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டேட்டுமே இங்கே கொடுத்துட்டாங்க. அதாவது லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பார்த்தோன்னா 8 ஜூலை தான் லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தோன்னா 12 ஜூலை அன்னைக்கு வந்து உங்களுக்கு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்குன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 22 ஜூலைலேருந்து 24 ஜூலைக்குள்ளார உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ திருச்சியில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து பாருங்கள், இங்கே வந்து உங்களுக்கு மெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த மெயிலுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கூட டவுட்ஸ் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.